அன்பு சொந்தங்களே, புதிய வீடு பழைய வீடு வாங்க ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருச்சி காந்தி மார்க்கெட்டு எடத்தெரு, பருப்புக்கார தெருன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அங்கே ஒரு பழைய காலத்து வீடு, ரொம்ப உறுதியான வீடு. இதோடைய அமைப்பாக நீங்கள் பாருங்களேன், எல்லாம் தேக்கு இரும்பு லாக்கில் அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. கீழே ரெண்டு பெட்ரூம், பெரிய ஹாலு, பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பேக் கொள்ளை பழக்கம் மாதிரி உள்ளது. எல்லாமே தரமான, இன்னும் 100 வருஷம் தான் அந்த வீடு அப்படியே கல் மாதிரி கோட்டை மாதிரி கிடக்கும். அந்த வீடு அருமையான வீடு. இந்த இடத்தெருவில் மட்டும் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 6 வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. பட்ஜெட்டில் 75 லட்சம், 80 லட்சம், 30 லட்சத்துக்கெல்லாம் வீடு இருக்குது இடத்தெருவில். ஆனால் 300 ஸ்கொயர் ஃபீட்டு தான் இருக்கும். இப்போ இந்த வீடு பாருங்கள், நம்ம பார்க்குற வீடு பாருங்கள். இது பழைய வீடு தான். பாத்ரூம் பின் சைடில் வச்சுருக்காங்க. இதில் குளியல் இருக்குது, கொள்ளை புழக்கம் இருக்கு வச்சுருக்காங்க. நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு வாங்குறதுக்கும் பார்க்குறதுக்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு ரெண்டு வாசல் வச்சுருக்காங்க. அந்த வழியாக வந்து சென்டரில் வந்துடலாம். இது ஒரு பெரிய ஹாலு. இது ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மாடல் வந்து இதோடைய மாடல்லாம் பாருங்களேன், உண்மையிலே அருமையாக இருக்கும். பழைய காலத்து வீடு தான், ஆனால் மெயின்டெனன்ஸ் நல்லா அருமையாக பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும். ரெண்டு பெட்ரூமு, அதிலே பாத்ரூமும் இருக்குது. இது வந்து இவங்க வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீட்டில் அமைச்சிருக்கக்கூடிய பார்த்திங்கன்னா அந்த தேக்கு மரத்தோடு சேர்த்து அதுக்கு புடிமானமாக பார்த்திங்கன்னா பெரிய பெரிய இரும்புடைய கனமான நீளமாக இருக்கும். அதுதான் இந்த சென்டர்லலாம் அந்த இரும்புடைய பெரிய லாக்கு மாதிரி வைப்பாங்க. அதற்கு மேலே தான் அந்த தேக்கு மரத்தெல்லாம் வச்சு ஃபினிஷிங் பண்ணுவாங்க. அதனால தான் அந்த வீடு 200 வருஷம் 100 வருஷம் இருந்தாலும் அப்படியே கிடக்கும். ஃபுல்லாகவே இந்த மாதிரி பழைய காலத்து வீடு. இன்றைக்கி புது புது வீடு வாங்கிடலாம், இந்த மாதிரி வீடு வாங்க முடியாது. நல்ல மெயின்டெனன்ஸு. என்ன ஒரு இந்த சுவரெலாம் அப்போ கட்டின சுண்ணாம்புழு சிமெண்ட், தரமான சிமெண்ட் வச்சு கட்டின வீடு. மேலே ரெண்டு வீடு இருக்குது. மேலே ஒரு வீடு, ரெண்டு வீடாக இருக்கும். சொல்லப்போனால் மேலே ரெண்டு வீடாக இருக்கும், கீழே ஒரு பெரிய வீடாக இருக்கும். ஒரு அழகான வீடு, அது மெயினில் இருக்குது. இந்த இடத்தெரு பருப்புக்கார தெருவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடும் நல்ல பெரிய பெரிய வீடெல்லாம் இருக்குது, விற்பனைக்கு இருக்குது. 70 லட்சத்துக்கு, 80 லட்சத்துக்கு. இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டு, 1500 ஸ்கொயர் ஃபீட்டு இந்த அளவில் இருக்குது. விலை கம்மியில் ஒரு 30 லட்ச ரூபாய்க்கெலாம் இருக்குது, 20 லட்ச ரூபாய்க்கெலாம் இருக்குது. அது இடம்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 50 லட்சம் 80 லட்சங்கிறதுலாம் இடம் பெருசாக இருக்கும். நல்ல பெரிய வீடு. இந்த ஏரியாவில் ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு தெரியும், 10,000 மேலே போயிட்டுருக்குது. நல்லா அருமையான வீடெல்லாம் இங்கே விற்பனைக்கு இருக்குது. விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அந்த வீடு எந்த நிலையில் இருக்குன்னு உங்களுக்கு பார்க்க முடியும், வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக.